ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது ஜவஹர்லால் நேரு பிளானட்டோரியம் பெங்களூர். ஆமாங்க, நம்ம சூரிய குடும்பத்தை பார்க்குறதுக்கு பெங்களூர் பிளானட்டோரியம் வந்துட்டோம். நீங்கள் பார்க்குறது பிளானட்டோரியத்தோட என்ட்ரன்ஸ். சூரியனை சுற்றி எட்டு கோள்கள் சுற்றி வருது, உங்களுக்கு தெரியும். முதலாவது கோள் புதன், நாலாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டதுங்க. இரண்டாவது கோள் வெள்ளி, பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டதுங்க. மூணாவது கோள் பூமி, பன்னெண்டாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டதுங்க. நாலாவது கோள் செவ்வாய், ஆறாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டதுங்க. ஐந்தாவது கோள் வியாழன், ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டதுங்க. சூரிய குடும்பத்திலே மிகப்பெரிய கோள்னால் அது வியாழன் தான். அடுத்தது ஆறாவது கோள் சனி, ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டதுங்க இந்த சனி. அடுத்தது ஏழாவது கோள் யுரேனஸ், ஐம்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டதுங்க இந்த யுரேனஸ். அடுத்தது எட்டாவது கோள் நெப்டியூன், ஐம்பதாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டதுங்க இந்த எட்டாவது கோள் நெப்டியூன். இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெற என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.